வணக்கம். ஹெட்லைன்ஸின் விரைவு செய்திகள். தமிழகத்தில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை இப்பொழுது விரைவு செய்திகளாக பார்க்கலாம். தமிழகத்தின் உயரிய கலாச்சாரத்தை நினைத்து பெருமை அடைவதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தமிழர்களின் கலாச்சார உணர்வுகளை காக்க மத்திய அரசு உறுதியாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசிடம் ஒப்புதல் பெறப்பட்ட ஜல்லிக்கட்டு தடையை நீக்கும் அவசர சட்டத்தை டெல்லியிலிருந்து அதிகாரிகள் குழு சென்னை கொண்டு வந்தனர். ஜல்லிக்கட்டுக்கு கால்நடைத்துறை கூடுதல் செயலாளர் ககன்தீப் சிங் தலைமையில் சென்னை வந்துள்ள அதிகாரிகள் குழு வரைவு அறிக்கையை முதலமைச்சர் பன்னீர்செல்வத்திடம் ஒப்படைக்க உள்ளனர். ஜல்லிக்கட்டு தடைக்கு எதிராக தமிழக மக்கள் நடத்தி வரும் போராட்டங்கள் ஒட்டுமொத்த நாட்டிற்கும் வழிகாட்டுதலாக அமைந்துள்ளது என்று உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு பெருமிதம் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்திற்கும் பரவியுள்ளது ஜல்லிக்கட்டு போராட்டம். ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த அனுமதி வழங்க வேண்டுமென வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் போராட்டம் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. தமிழகம் மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் உள்ள தமிழர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். ஜல்லிக்கட்டு போராட்டம் தீவிரமடைந்துள்ளதால் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் சில ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்க கோரி தமிழகம் முழுவதும் இளைஞர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று சில இடங்களில் நடைபெற்ற ரயில் மறியல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் ரயில் சேவை பாதிப்படைந்தது. அறவழியில் நடைபெறும் இளைஞர்களின் போராட்டம் நிச்சயம் வெற்றி பெறும் என்று நடிகர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் கருத்தை பதிவிட்டுள்ள அவர், ராட்டையை சின்னமாக்கி முன்பு ஒரு அறப்போராட்டம் வெற்றி பெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்று இன்று மாட்டை சின்னமாக்கி நடக்கும் அறப்போராட்டமும் நிச்சயம் வெற்றி பெறும் என்றும் கமல்ஹாசன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஜல்லிக்கட்டுக்கான தடையை நிரந்தரமாக நீக்க வலியுறுத்தி புதுக்கோட்டை திலகர் திடலில் நான்காவது நாளாக பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுபோல் திருவண்ணாமலை, கன்னியாகுமரி, நாகர்கோவில் உள்ளிட்ட இடங்களிலும் நான்காவது நாளாக ஜல்லிக்கட்டு போராட்டம் குறித்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ஆதரவு தெரிவித்து தமிழக மக்கள் அனைவரும் கட்சிக்கு அப்பால் ஒன்று சேர்ந்திருப்பதாக மக்களவை துணைத் தலைவர் தம்பிதுரை கூறியுள்ளார். ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி அளிக்க வகை செய்யும் அவசர சட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்குமாறு கோரி அதிமுக எம்பிக்கள் இன்று குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியை நேரில் சந்தித்து வலியுறுத்தினர். பின்னர் செய்தியாளர் பேசிய தம்பிதுரை, ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி அளிக்கும் அவசர சட்டம் இன்று கையெழுத்தாகும் என்று எதிர்பார்ப்பதாகவும் தமிழகத்தில் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண உதவுமாறு கேட்டுக்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. உடனுக்குடன் செய்திகளை தொடர்பு கொள்ள W W W dot headlines T V dot I N என்ற இணையதளத்தில் அணுகவும். நன்றி, வணக்கம்.